Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான சத்தான கீரை குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் பாலக்கீரை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நான் முற்றிலுமா வந்து கிராமத்து சுவையில ரொம்ப டேஸ்டி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு வந்து நான் ரெண்டு கட்டு அளவுக்கு நான் பாலக்கீரை எடுத்து வச்சிருக்கேன். இது போல சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நான் வந்து தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா வந்து நல்லா வந்து அந்த ஜூஸியா இருக்கணுன்றதுக்காக தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா அலசி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் துவரம்பருப்பு எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேங்க. ஒரு கால் மணி நேரமா நல்லா ஊறி வந்திருக்கு. இது போல ஊறி வரும்போது சட்டுன்னு வந்து நமக்கு குழம்பு நல்லா ஒரு டேஸ்ட் வந்து நம்ம கொடுக்கும். சீக்கிரமாவும் பருப்பு வெந்து வந்துடுங்க. இப்போ தண்ணியை நான் வடிகட்டி எடுத்துட்டு வந்துடுறேன். தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து பருப்பை குக்கர்ல நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சமான பருப்பு சேர்க்கும் போது தான் கீரை குழம்பு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதிகமான பருப்பு வந்து சேர்த்து விட்டுறாதீங்க. இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து இது போல ஒன்னும் பாதியமா கட் பண்ணி வச்சிருக்கேன். வெள்ளை பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் அதிகமான பூண்டு எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்கும், டேஸ்டியாவும் இருக்கும். இப்ப இதுக்கு வந்து நல்லா சுருக்குன்னு இருக்கணுன்றதுக்காக நான் பச்சை மிளகாய் வந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நம்பர் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாம் இதோட சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற ரெண்டு கட்டு பாலக்கீரைக்கு இது அது கரெக்டா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை வந்து நான் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். பாருங்க, இது போல மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேன். அதை அப்படியே வந்து இது போல ஒன்னும் பாதியமா நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம பாலக்கீரையை சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே அதிகமான சத்து நிறைந்ததுங்க இந்த பாலக்கீரை. குறைவான அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கீரை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமான தண்ணி வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா வந்து கீரையிலேருந்தே நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்து விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்க பருப்பு கீரை எல்லாம் நல்லா வெந்து வந்த பிறகு கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இப்பயே சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வெந்து வந்த பிறகு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை நல்லாவே வெந்து வந்துருக்கு பாருங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் மண் சட்டியால கடைஞ்சி எடுத்துட்டு வந்துடுறேன். நீங்க அப்படியேவும் மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுன பிறகு மண் சட்டியில கடைஞ்சி எடுக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் இப்போ கடைஞ்சி எடுத்துட்டு வந்த பிறகு பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, தண்ணியை நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்ப இது கூடவே நம்ம உப்பும் வந்து சேர்த்துக்கலாங்க. அதை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். இப்பவே வந்து உப்பு சேர்த்துக்கிட்டாதான் நல்லா கடைஞ்சி எடுக்கும் போது ஒரே ஈவனா அதோட மிக்ஸ் ஆயிட்டு வரும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி ஊற போட்டு வச்சிருக்கேன். இதையுமே அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப சேர்த்துட்டு கடைஞ்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கொஞ்சம் தொக்கு தொக்கா இருந்தா நல்லா இருக்கும். இப்ப இது கூடவே நம்ம வடிகட்டின தண்ணியை வந்து தேவைக்கேற்ப சேர்த்து விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு திக்னஸா வேணுமோ இல்ல வந்து தண்ணி மாதிரி வேணுமோன்னு பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. மீடியமா இருந்தா கரெக்டா இருக்கும். இப்ப ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. இன்னும் தேவைக்கேற்ப இருந்தா வடிகட்டின தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டா இருக்கு. இந்த டைம்ல வந்து உப்பு கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டேங்க. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு குழி கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இப்போ நம்ம சேர்த்து இருக்கிற கீரை குழம்புக்கு ஒரு குழி கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து கரெக்டா இருக்கும். நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்து சமைக்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டுங்க. பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வெங்காய வடகம் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வடகம் வந்து ஏற்கனவே நம்ம சேனல் மூலியமா அப்லோட் பண்ணியிருக்கேன். இது போல கீரை குழம்புக்கெல்லாம் வெங்காய வடகம் வந்து சேர்த்து வதக்கி செய்யும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடைஞ்சி வச்சிருக்க பாலக்கீரையில வந்து தாளிப்பை சேர்த்து விட்டுடலாங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரா வந்து நம்ம கீரை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான இந்த கீரை குழம்பு வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்டுவாங்க. பெண்களுக்கு ரொம்பவே வந்து சத்தான ஒரு கீரைன்னு கூட சொல்லலாம். பாருங்க, இப்ப வந்து இதை நம்ம சுட சுட சாதத்தோட சர்வ் பண்ணிக்கலாம். நீங்க களிக்கோட சர்வ் பண்ணிக்கினாங்கன்னா கூட ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
இப்போ பாருங்க, சாதத்தோட நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க இந்த கீரை குழம்பு. இது பார்த்தீங்கன்னா முற்றிலுமே வந்து கிராமத்து சுவையில் தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த கீரை குழம்பு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.